திருப்பலி முன்னுரை. தந்தை கடவுளின் தவ புதல்வர்களாக இறை சித்தம் மட்டுமே செய்து வாழ இன்றைய திருப்பலி வழி இறைவன் நம்மை அழைக்கின்றார். நாம் வாழும் வாழ்வில் புதுமைகள் பல விரும்புகிறோம். ஆனால் புனித வாழ்வினை விரும்புவதில்லை. அதனால் நல்லது போல் தோன்றி தொல்லை தரும் பலவற்றை விருப்புடன் ஏற்று இறை உறவை மறுக்கிறோம். திருமுழுக்கில் பெற்ற கடவுளின் மக்கள் என்ற உறவை மறுதலித்து ஆசைகளுக்குள் அடங்கிப்போய் ஏமாற்றங்களுக்குள் உழல்கின்றோம். பசியை பொறுக்க முடியாத இஸ்ரேல் மக்கள் இறை உறவை இழந்து போனார்கள். இயேசு இறைமகன் என உணர்ந்த அலகை அவரை பலவாறு சோதித்தும் பயனொன்றும் இல்லை. நம் வாழ்விலும் ஆசைகளும் தேவைகளும் அதிகாரங்களும் இன்றும் நம்மை அழிவுக்கு இட்டுச் செல்லும் அலகையின் வாயில்களாகவே உள்ளன. உன்னத தேவனை உயர்த்தி அனுதினம் போற்றி துன்பங்களும் துயரங்களும் தொடர்ந்து துரத்தினாலும் இறை சித்தம் செய்து வாழ்வதே லட்சியமாக கொள்வோம். அன்பு, இரக்கம், மன்னிப்பு, உண்மை, நீதி, நேர்மை போன்றவற்றை எச்சூழலிலும் விட்டுவிடாமல் கடைபிடித்து வாழ்ந்திடும் வரம் வேண்டி இன்றைய திருப்பலியில் இணைந்து ஜெபிப்போம். முதல் வாசக முன்னுரை. இன்றைய முதல் வாசகம் இணைச்சட்ட நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. வருத்தத்தோடும் வாழ வழியின்றியும் தவித்த போதெல்லாம் அன்பையும் ஆறுதலையும் அரவணைப்பையும் அள்ளித்தந்து உயிர் வாழ உறுதுணை புரிந்த நம் கடவுளுக்கு நாம் தரும் முதற் பலன் என்ன? அனைத்திற்கும் மேலாக ஆண்டவரை அன்பு செய்வதும் அவரின் கட்டளைகளை கைக்கொண்டு வாழ்வதும் உண்மை அன்புடன் பகிர்ந்து வாழும் மனப்பாங்குமே கடவுள் கணக்கு கேட்கும் முதற்பலன் ஆகும். நன்றி நிறைந்த இதயத்திலும் இல்லத்திலும் இறைவன் வாழ்கிறார் என்று கூறும் இன்றைய முதல் வாசகத்தை கவனமுடன் கேட்போம். இரண்டாம் வாசக முன்னுரை. இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இயேசுவை உயிர்த்தெழச் செய்த கடவுளின் ஆற்றலில் நம்பிக்கை வைத்து இயேசுவே ஆண்டவர் என அறிக்கை செய்து ஆவியிலும் உண்மையிலும் இணைந்து வாழ்வதே மனமாற்றத்தின் அடையாளம் ஆகும். உலக மக்கள் பார்வையில் அவமானம் அடைந்தவர்கள் போல் காணப்பட்டாலும் இயேசுவை போல தூய உடலாலும் உயிர்த்தெழுதலாலும் ஆவியில் அனல் உள்ளவர்களாக கடவுள் மேல் உறுதியான நம்பிக்கையும் இயேசுவின் உடனிருப்பையும் தூய ஆவியின் துணையையும் பெற்று வாழ்ந்திடும் வரம் வேண்டி இன்றைய இரண்டாம் வாசகத்தை கேட்டு தியானிப்போம். திருப்பலி மன்றாட்டுக்கள். முதல் மன்றாட்டு. நலம் தரும் நல்லவரே எம் அன்பு இறைவா, திருச்சபையை வழிநடத்தும் திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், கன்னியர் மற்றும் பொது நிலையினர் அவர்களுக்கு தேவையான உடல் உள்ள நலத்தையும் ஞானத்தையும் தந்து காத்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். இரண்டாவது மன்றாட்டு. இறை சித்தம் செய்து வாழ எம்மை அழைத்த எம் அன்பு இறைவா, நாட்டை ஆளும் தலைவர்களும் நாட்டில் வாழும் மக்களும் அன்பு, நீதி, இரக்கம், மன்னித்தல் போன்ற நற்குணங்களையும் சரியானது எது, தேவையற்றது எது என்பதை சரியாக பிரித்தறியும் ஞானத்தையும் பெற்றவர்களாக வாழ்ந்திடும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். மூன்றாவது மன்றாட்டு. இறை வார்த்தையால் அலகையை வென்ற எம் அன்பு இறைவா, இறை மக்களாகிய நாங்கள் இறை வார்த்தையை வாசிக்கவும் தியானிக்கவும் சரியான நேரத்தில் இறைவார்த்தை வழி வல்லமையை வெளிப்படுத்தி சோதனைகளில் வெற்றி பெறும் ஞானத்தையும் தந்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். நான்காவது மன்றாட்டு. சோதிக்கப்படுபவர்களுக்கு பலன் தரும் எம் அன்பு இறைவா, வாழ்வில் வரும் பசி, பிணி, துன்பம் போன்ற போராட்டங்களிலிருந்து வெளிவரவும் ஆசை, ஆடம்பரம், அதிகாரம் இவற்றால் ஈர்க்கப்பட்டும் தீமைக்குள் விழுந்து கிடக்கும் மக்கள் தீமையை விட்டு விலகி உண்மை கடவுளை கண்டுகொண்டு உயர்ந்த வாழ்வு வாழ்ந்திட தேவையான ஆற்றலை தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஐந்தாவது மன்றாட்டு. சோதனைகளை வென்று கடவுளின் மக்களாக வாழ எம்மை அழைத்த எம் அன்பு இறைவா, இல்லங்களும் இதயங்களும் இறையாட்சி மையங்களாக மாறிடவும் தீமைக்கு இடம் தராத இயேசுவைப் போல இம்மண்ணகத்தில் விண்ணகத்தை படைக்கும் செயல் வீரர்களாக மாறிடவும் ஆற்றலை தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.